அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புறப்பொருள் வெண்பா மாலையில இருக்கக்கூடிய முதல் படலமான வெட்சிப்படலத்துல வெற்றி திணை விளக்க பாடல் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நிலத்தை ஐந்தா பிரிச்ச நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு ஒழுக்க நெறிகளை வச்சாங்க. இந்த ஒழுக்க நெறிகள் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சூழ்நிலை, காலநிலை இதெல்லாம் அடிப்படையா வச்சுதான் வைக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒரு மலை மேல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? பயங்கர குளிரா இருக்கும். அப்போ ஒரு கணவனும் மனைவியும் என்ன செய்வாங்க? கூடல் இன்பத்துல திளைத்திருப்பாங்க. இதுதான் அதோடைய உரிப்பொருள். இப்போ கடற்கரையில இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க? கணவன் மீன் பிடிக்க போயிருவாங்க, மனைவி வீட்டுல இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும்? திக்கு திக்குன்னு இருக்கும். ஏன்னா கணவன் வந்து பத்திரமா போயிட்டு வரணும். அப்போ மனசுக்குள்ள அந்த இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் இருக்கும். அதை தான் உரி பொருளா வச்சாங்க. இப்படி ஒவ்வொரு நிலத்திற்கும் அகம் சார்ந்த ஒரு வாழ்க்கையும் புறம் சார்ந்த ஒரு வாழ்க்கையும் இருக்கு. இப்ப குறிஞ்சி நிலம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அகம் சார்ந்த வாழ்க்கை என்னது? கூடலும் கூடல் நிமித்தமும். அதனுடைய புறம் சார்ந்த வாழ்க்கை என்னதுன்னு கேட்டா இந்த வெற்றி திணை. எப்படி வந்து போர் நடக்கும்? இந்த வெற்றி பூவை சூடி போர் நடக்கும். அதனாலதான் தொல்காப்பியர் சொல்றாங்க, வெற்றி தானே குறிஞ்சியது புறனே அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இந்த வெற்றி திணை அப்படிங்கிறது குறிஞ்சி நிலத்திற்குரிய புறம் சார்ந்த வாழ்க்கை அப்படின்னு. சரி, இப்போ குறிஞ்சி நிலம் நம்ம சொல்லணும் அப்படின்னா எதை சொல்லுவோம்? மலையும் மலை சார்ந்த இடங்களும் நம்ம என்ன சொல்லுவோம்? குறிஞ்சி நிலம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் இருக்கக்கூடிய அக ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கூடலும் கூடல் நிமித்தமும் பார்த்தோம். அது மாதிரி புற ஒழுக்கம் அப்படின்னு சொல்லும்போது வெற்றி திணைன்னு பார்த்தோம். இப்போ இந்த புற ஒழுக்கம், அதாவது வெற்றி திணை போர் எப்படி வந்து அந்த மலையும் மலை சார்ந்த இடத்துல நடந்தது, அங்க என்னென்ன சண்டை நடந்தது, எதுக்காக நடந்தது அப்படிங்கிறதா பார்க்க போறோம். மக்கள் எப்பவுமே கூட்டமா தான் வாழ்ந்தாங்க. ஏன்? ஒத்தையா இருந்தோம் அப்படின்னா ஒரு விலங்கு வந்தனா நம்மளை அடிச்சு போட்டுட்டு போயிடும். இதுவே 10 பேரா இருந்தோம் அப்படின்னா நாம அந்த விலங்கை விரட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கூட்டம் கூட்டமா வாழ்ந்தாங்க. இப்போ ஒரு கூட்டம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கூட்டத்தை வழி நடத்துறதுக்கு ஒரு தலைவன் மாதிரி இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் வலிமையா இருப்பாங்க, எல்லாருக்கும் தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க, உணவு கிடைச்சா அவங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க. இவங்களை இந்த கூட்டத்தினுடைய தலைவன், வேந்தன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த கூட்டத்துக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, ஒரு தலைவன் இருக்கிறாங்க. இந்த கூட்டம் இருந்துட்டு இருக்கு. இதே மாதிரி இன்னொரு இனக்குழு அங்க வருதுன்னு வைங்களேன், அவங்களுக்குன்னு ஒரு வேந்தன் இருப்பாங்க, ஒரு செட் ஆஃப் பழக்க வழக்கம் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு இனக்குழுக்கு இடையில நடக்கக்கூடிய போர் தான் இந்த வெற்றி திணை போர். இதோட காரணம் என்னவா இருக்கலாம்? உணவா இருக்கலாம், இடமா இருக்கலாம். இப்போ நான் இங்க இருக்கேன் அப்படின்னா எனக்குள்ள உணவு தான் இந்த சுத்தி கிடைக்கும். நீங்களும் வந்துட்டீங்கன்னா நான் இந்த உணவுல இருந்து நீங்களும் எடுத்துப்பீங்க, அப்போ எனக்கு உணவு கிடைக்காது. இந்த ஒரு காரணமா இருக்கலாம். இப்படி ஒரு இனக்குழுவுல இருக்கக்கூடிய வேந்தன் இன்னொரு இனக்குழுவுல இருக்கக்கூடிய வேந்தன் கிட்ட சண்டைக்கு போறதுக்கு என்ன காரணம் வேணா இருக்கலாம். ஆனா இந்த மன்னன் எப்படி சண்டையை தொடங்குறான் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வமான பசுக்களை திருடுவதில் இருந்துதான் சண்டையை வந்து தொடங்குறான். இப்போ இந்த வெற்றி திணையை பத்தி உங்களுக்கு முழுமையான ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம தேர்வு நோக்குல இந்த வெற்றி திணையை அணுகலாம். இதுல திணை பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. எல்லா துறைகளோடைய பெயரும் கொடுத்து இதுதான் நாங்க சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திணை விளக்க பாடல் கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 19 துறை விளக்க பாடல் கொடுத்திருப்பாங்க. மொத்தம் நம்ம 20 படிக்கணும்.
இந்த துறைகள்ல எதையாவது ஒண்ணு கொடுத்து இது எந்த திணைக்குரியதுன்னு கேட்பாங்க. அப்ப நிறைய இருக்கிறதுனால நமக்கு குழம்பும். அப்படி குழம்பிடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு பாடல் வடிவில் கொடுத்துருக்கோம். எனக்கு வந்து பாடல் தெரியாது, பாட்டெல்லாம் நான் படிக்கல, சும்மா ஒரு மியூசிக்கை போட்டு பாடுறேன். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இதுல ஸ்ருதி தாளம் அதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடாதீங்க.
வெற்றி வெற்றி அரவம் விரிச்சி செலவே பொறுத்திரை ஊர்கொலை ஆகோள். வெற்றி வெற்றி அரவம் விரிச்சி செலவே பொறுத்திரை ஊர்கொலை ஆகோள். பூசல் மாற்றி புகழ் சுரத்துய்த்தல் தலை தோற்றம் தந்து நிறை பாதிடு உண்டாட்ட. பூசல் மாற்றி புகழ் சுரத்துய்த்தல் தலை தோற்றம் தந்து நிறை பாதிடு உண்டாட்ட. உயர்கொடை புலனறி சிறப்பை பிள்ளை வழக்கே பெருந்துடி கொற்றவை நிலையே வெறியாட்டு உளப்பட 8 2 ஏனே 4 தொகை வெற்றியும் வெற்றி துறையும். வெறியாட்டு உளப்பட 8 2 ஈனே 4 தொகை வெற்றியும் வெற்றி துறையுமா. வெற்றி வெற்றி அரவம் விருச்சி செலவே புறத்திரை ஊர்கொலை ஆகோர். வெற்றி வெற்றி அரவம் விருச்சி செலவே.
பாடலை கேட்டிருப்பீங்க. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதிலேயே ப்ராக்டிஸ் பண்ணலாம், இல்லாட்டா நீங்களா ஏதாவது ஒரு மியூசிக் போட்டு கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம வெற்றி அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய முதல் குழு, வெற்றிக்குள்ள குழு என்ன அப்படின்னா, வென்றி வேந்தன் பணிப்பவும் பணிப்பின்றியும் சென்று இகழ் முனை ஆ தந்தன்று. அதாவது இந்த வெற்றி நிலத்திற்குரிய மன்னன் இருக்காங்களே, அவங்க என்ன சொல்லுவாங்களாம், தன்னுடைய மறவர்கள்கிட்ட நீங்க போங்க, போய் பகைக்குழுவில் இருக்கக்கூடிய பசுக்களை கவர்ந்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்களாம். இப்படி சொல்லாமலேயே இந்த மறவர்கள் சில நேரம் என்ன செஞ்சிருவாங்களாம், அந்த பகை நிலத்துக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய பசுக்களை கவர்ந்து வந்துட்டுருவாங்களாம். இந்த ரெண்டுமே எதுக்குள்ளதான் அடங்கும் அப்படின்னா இந்த வெற்றி திணைக்குள்ளதான் அடங்கும். அப்ப வெற்றி திணை அப்படின்னு சொல்லும் போது வென்றி வேந்தன் பணிப்பவும் பணிப்பின்றியும் சென்று இகழ் முனை ஆ தந்தன்று. இந்த புறப்பொருள் வெண்பா மாலையினுடைய சிறப்பம்சமே ஐயனார் இதனார் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு பாடலுக்கும் கண்டிப்பா எடுத்துக்காட்டு கொடுத்துருவாங்க. எடுத்துக்காட்டு கொடுத்தாதான் மக்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுனால இங்க என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா, நாம சொன்னோம் இல்லையா, வென்றி வேந்தன் பணிப்பவும், அதாவது மன்னன் வந்து கட்டளை போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி மறவர்கள் சென்று பகை நிலத்துல இருக்கக்கூடிய அந்த பசுக்களை கவர்ந்து வந்துருவாங்கன்னு பார்த்தோம். அந்த வென்றி வேந்தன் கட்டளை போடுறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாடல், கட்டளை போடாமலே இந்த மறவர்கள் போய் பசுக்களை கவர்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்துக்காட்டு பாடல் கொடுத்துருக்காங்க. பாடலை கவனிங்க. மண்டும் எரியுள் மரம் தடிந்து இட்டற்றா கொண்ட கொடுஞ்சிலையான் கோள் தெரிய கண்டே அடையார் முனையலர ஐயிலைவேல் காளை விடையாயம் கொள்க என்றான் வேந்து. மண்டும் எரியுள் மரம் தடிந்து இட்டற்ற, அதாவது எரிகின்ற தீயில காய்ந்த விறகு கட்டையை போட்டா அது வந்து எப்படி பத்தி எரியுமோ அதே மாதிரி ஏற்கனவே அவங்களுடைய மறவர்கள் எல்லாம் கோபத்துல இருக்காங்க. இந்த மன்னன் என்ன செய்யறாங்க, அந்த கோபத்தையும் தூண்டி விடுறது மாதிரி போங்க, போய் பகை நிலத்துல இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாம் கவர்ந்துட்டு வாங்கன்னு சொன்னாங்களாம். அதான் சொல்றாங்க கேளுங்க. மண்டும் எரியுள் மரம் தடிந்து இட்டற்றா கொண்ட கொடுஞ்சிலையான் கோள் தெரிய. கொடுஞ்சிலை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய வில்லம்பு. இந்த மறவர்கள் எல்லாம் அந்த வில்லம்பெல்லாம் சரி பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க போருக்கு போறதுக்காக. கோள் தெரிய கண்டே, இதை பார்த்த அந்த அரசன், அதான் கண்டே அடையார் முனையலற, பகை தேசத்தவர்கள் அலறும்படியாக ஐயிலைவேல் காலை விடையாயம் கொள்கை என்றான். அவர்களுடைய காளைகளையும் ஆணிரைகளையும் கவர்ந்து இங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை போடுறாங்களாம். இந்த கட்டளை தான் எப்படி இருக்கான், எரிகிற தீயில வந்து மரத்தை வெட்டி போட்ட மாதிரி இருக்கான் அந்த மறவர்களுடைய மனதுல. அடுத்த பாடலை பாருங்க. அறாநிலை சாடி ஆடு ஒரு தேரல் மறால் மலை தடங்கண்ணி பொறான் கடுங்கண் மறவன் கழல் புனைந்தான் காலை நெடுங்கடைய நேரார் நிறை. ஒன்றும் இல்லை, என்ன சொல்றாங்க அப்படின்னா அறா நிலை சாடி, எப்பவுமே அறாத, அதாவது குறையாத ஒரு ஜாடி, ஒரு தாளிக்குள்ள என்ன ஊற்றி வச்சிருப்பாங்க அப்படின்னா ஆடு ஒரு தேரல், கல் ஊற்றி வச்சிருப்பாங்களாம். அது தாளி வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். மறால் மலை தடங்கண்ணி, உன்கிட்ட வந்து ஒரு மறவன் வந்து என்ன செய்வாங்க, எனக்கு கொஞ்சம் கல்லு குடுன்னு கேட்பாங்க. அந்த நேரம் நீ மறால் மறுத்து விடாதே, தரமாட்டேன்னு சொல்லாத, காசு இல்லைன்னு சொல்லிட்டு தரமாட்டேன்னு சொல்லிடாத. மலை தடம் கண்ணி, குளிர்ந்த கண்களை உடையவளே. இந்த மறவன் உன்னிடம் கல்லு வாங்கி குடிச்சிட்டு சும்மா ஒன்றும் இருக்க மாட்டான், பொறான், அவன் மனசு பொறக்காது. என்ன செய்வானா, அந்த கடுங்கண் மறவன் கழல் புனைந்தான், தன்னுடைய காலில் வீர கழலை அணிந்தான். காலை நெடுங்கடைய நேரார் நிறை. நாளைக்கு காலையில பாரு, இந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா பகைவர்களுடைய அத்தனை ஆணைரைகளும் இங்க இருக்கும். அப்போ நீ வந்து உனக்கு எவ்வளவு வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம், இப்போ அவனுக்கு தேவையான கல்லை கொடு அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு பாடலுமே எடுத்துக்காட்டு பாடலா கொடுத்துருக்காங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வெற்றி திணையை பத்தி பார்த்தோம். இந்த வெற்றி திணையை பத்தி உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த காணொலியில அடுத்தடுத்த துறைகளும் அதனுடைய விளக்கங்களும் திணைகளும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.